எனக்கு வந்து Soundariya அப்புறம் Soundariyaவோட பிஆர் கும்பல் அவங்கள வந்து பார்க்கக்குள்ள எனக்கு இந்த வசூல் ராஜா MBBS படத்துல பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, இந்த ரவுடிகள் எல்லாம் டாக்டர்ஸ் ஆனா பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும், அந்த பேச்சு பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கவே கோர கொடூரமா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸ் ஷோல தகுதியே இல்லாத ஒரு Soundariya ஃபர்ஸ்ட் அந்த அம்மா ஷோக்குள்ள வந்ததே தப்பு. ஏன்னா எந்த உழைப்பும் அவங்க வந்து இதற்கு போட இல்லை, ரெக்கமெண்டேஷன் இன்ஃபுளுன்ஸ் அதனால தான் வந்தாங்க. அப்ப மண்டைக்குள்ள ஒரு சரக்குமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்ப ஒரு 90 நாட்களை தாண்டி உள்ள விட்டா உன்னை சோறு போட்டு கொண்டதற்கு உன்னால எவ்வளவு பண்ண முடியும் பண்ணிட்டு அப்படின்னு சத்யராஜ் சார் அவர்கள் வந்து வடிவேலு சார் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த அம்மாவை உள்ள கொண்டு வந்ததுக்கு எவ்வளவு தூரம் அந்த தமிழ் பிக் பாஸ் மேடையை, தமிழ் பிக் பாஸ் ஷோவை அசிங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அத்தனை விடயங்களும் பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னும் 10 நாட்கள் மீதி இருக்கிற 10 நாட்கள் என்னென்ன அசிங்கங்களை நம்மளுடைய கண்களும் காதுகளும் கேட்க போதோ தெரியல. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஓவியா, ஐஸ்வர்யா டட்டா இப்படியான நபர்களுக்கும் அந்த அம்மாவை ப்ரொமோட் பண்ண சொல்லி அவங்களுடைய ஓட்டுக்கு போட சொல்லி ஓட் லிங்கை கொடுத்து சின்ன சின்ன பந்திகள் அந்த அம்மா புகழ்ந்து எழுதி நீங்க உங்களுடைய சோசியல் மீடியால போடுங்க அப்படின்னு கொடுத்திருக்க தகவல். சில பேர் சொன்னார்கள் ஓவியா ஆல்ரெடி வந்து இவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ வாக்கெடுப்பு நடத்தல, அதுல ஓவியாவோட ஷேர் என்ன இருந்துச்சு அப்படின்றாங்க. அதை நான் பார்க்கிறேன், நீங்க யாரும் அது பார்த்துருந்தா சொல்லுங்க. இதற்கு முதல் ஆயிஷா, அப்புறம் அந்த தெலுங்குல பிக் பாஸ் வின் பண்ண நிக்கில் என்ற ஒரு ஆளு, மலையாள பிக் பாஸ் வின் பண்ண ஒரு ஆளு, இவங்கெல்லாம் ஒரே கூட்டணி தான், ஒரே கும்பல் தான். அன்ஷிதா இவங்கெல்லாம் ஆயிஷாவோட ஃப்ரெண்டு. இந்த ஆயிஷா வந்து விஷ்ணுவோட ஃப்ரெண்டு, விஷ்ணு Soundariyaவோட ஃப்ரெண்டு. அப்ப அப்படியே வந்து நம்ம தமிழர் Muthukumaran அவர்களுக்கு எதிராகவும் இந்த போலி Soundariyaவுக்கு ஆதரவாகவும் சோசியல் மீடியால காசு வாங்கி போட்டோ இல்ல வேற சில தேவைகளுக்காகவோ பிரச்சாரம் நடக்குது. அதுல நம்ம அதிகாலை போட்ட வீடியோவை பார்த்துட்டு சில பேர் அந்த போஸ்டை டிலீட் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. தரமான சம்பவம். பேசுங்க மக்களே, நீங்க பேச பேசத்தான் வந்து குற்றங்கள் குறையும். இப்ப Soundariyaவை வந்து இப்ப ப்ரொமோட் பண்ற நபர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழனுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக தான் பண்றாங்க. அவங்களுக்கு அடையாளம் கொடுத்தது நம்மளுடைய தமிழ் மொழி, தமிழ் மக்கள், அவங்களுடைய காரு, வீடு, வசதி, அவங்களுடைய குடும்பத்தோட நல்ல வாழ்க்கை, சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எல்லாத்தையுமே நம்ம தமிழர்கள் தான் கொடுத்தோம், நம்ம தான் கொடுத்தோம். அவங்களுடைய மொழி, அவங்களுடைய ஊரு அவங்களை கண்டுக்கல. ஆனா நம்ம மக்கள் அவங்களுடைய திறமையை ஊக்குவிக்க, திறமை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் நம்ம தூக்கி விட்டோம். ஆனா நமக்கு என்ன பண்றாங்கன்னா, பாம்புக்கு பாலை ஊத்தி வளர்த்தா அந்த பாம்பு என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. அப்ப நம்ம அவங்கள ஒரு நல்ல உச்சத்துல கொண்டு போய் விட்டா, ஆனா நம்ம ஆளுங்களே வரக்கூடாதுன்ற மாதிரி அவங்க பண்ற விடயங்கள் இருக்கு. ஏன்னா முத்துக்கு அகேன்ஸ்டா சோசியல் மீடியால ப்ரொமோட் பண்றவங்க, போஸ்ட் போடுறவங்க எல்லாருமே தமிழர்கள் இல்லை.
சரியா? அப்ப இந்த விடயத்தை நான் காலையில பேசியிருந்தேன். அப்ப அந்த பேசின சில பேர் வந்து அந்த போஸ்டரை டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கு சோசியல் மீடியாவோட பவர். ஸோ மக்களை நீங்க குரல் கொடுங்க, பேசுங்க. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இப்ப சில மிரட்டல்கள் வந்து வருது. முத்து ரசிகர்கள் ஃபேன் பேஜஸுக்கு வந்து போகுது. அதுல மனசை நோகடிக்கிற மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் வருது. என்ன தைரியத்துல சேலஞ்ச் பண்றாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு விடயம் நடக்குது. கண்டிப்பா அதை வந்து பார்க்கணும். அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய தரமான செய்கை. கண்டிப்பா நாளைக்கு சேது அண்ணா அவர்கள் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் பண்ணுவாங்கல்ல, முத்துக்குமரன் சிறந்த உதாரணம். முத்து ஒரு மனிதர் எப்படி இருக்கணும் அப்படி என்பதற்கு உதாரணம். Soundariya ஒரு மனிதர் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம். Soundariya அப்படின்ற ஒரு நபர் டாப் 3க்குள்ள வந்தா கூட அது தமிழ் பிக் பாஸ்க்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் சரி அவமானம். அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய குரலை நான் வந்து, நம்ம தோக்குறோம் நம்ம ஜெயிக்கிறோம், எதுல இந்த சௌந்தர்யாவை டாப் 3ல வரவிடாம தடுக்கிற முயற்சியில நான் தோக்குறேன் ஜெயிக்கிறேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா மானமுள்ள ஒருத்தன் அப்படின்ற ரீதியில நான் இந்த அசிங்கத்துக்கு எதிராக குரலை கொடுத்தா அப்படி என்பதுல என்னுடைய முயற்சி இருந்தது என்றதுல நான் வந்து பெருமைப்படுறேன். ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து மிரட்டல். எனக்கு மட்டுமில்ல, முத்துக்குமரன் அவர்களுக்கு ஆதரவா பேசுகின்ற தமிழர்களுக்கு சில மிரட்டல் போகுது. அதுல நீங்க தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க. இது காலையில வீடியோ போட்ட உடனே போட்டிருக்கானுங்க போல இருக்கு மிரட்டல். இது டேய் கோமாளி தமிழ் வின் பண்ணாது, தமிழன்ஸ் ஏண்டா அழுவுறீங்க? யாருடா அழுகுறது? நீங்க தான்டா கதறி கொண்டிருக்கீங்க, நீங்களும் உங்களுடைய பிஆர் அக்காவும். அப்புறம் செம காண்டாது என்ன அப்படின்னா, no water no BB8 title. இதுதான் செம காண்டாது, சரிங்களா? எதை எங்க கொண்டு போய் கனெக்ட் பண்றாங்கன்னு தான் சொன்னோம்ல, சொல்லுவாங்க நிறைய பழமொழிகள் வருது, நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கோம். இப்படி எனக்கு மட்டுமில்லை, நிறைய பேருக்கு மிரட்டல்கள், மனசை நோடிக்கிற மாதிரியான விடயங்கள் சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து பண்ணுது. மக்களை, இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட், இப்படிப்பட்ட சௌந்தர்யாவுக்கு இந்த 1,48,000 1,50,000 என்ற ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு ஒருத்தன் இருக்கான்ல, மைக்கை வச்சுட்டு வணக்கம் மக்களை அப்படின்னு கண்ணாடியை போட்டுட்டு, அந்த 1,48,000 சப்ஸ்கிரைபர்ஸ்ல அவனுக்கு இருக்கிறதெல்லாம் நம்ம தமிழர்கள். அப்ப அவன் காசு பார்க்கறது நம்மளுடைய தமிழர்களை வச்சு, அவனோட வீடியோவை பார்த்து அவனை உலக தூரம் வளர்த்து விட்டது நம்மளுடைய தமிழர்கள். ஆனா இப்போ ஒரு தமிழனோட வெற்றிக்கும் தமிழனோட உணர்வுக்கும் எதிராக அவன் வந்து ரிவ்யூ பண்றான். அப்படிப்பட்ட நபர்களையும் வளர்த்து விடாதீங்க.
ஓகே சரி, இப்படி இருக்கக்குள்ள இங்க சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து இப்படி தமிழ் மக்களோட மனசை நோடிச்சு கொண்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த Soundariya உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு அவங்களோட திமிர் என்னன்னா, அஜித்குமாரே ஒண்ணும் இல்லை, அஜித்குமாருக்கு வயசாச்சு அப்படின்ற மாதிரியான பேச்சு வந்து நீங்க லைவ்ல பேசியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கேவலம். அதான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்வேன், 20 வயசு சாச்சனாக்கு இருக்கிற மேச்சூரிட்டி இந்த 31 வயசு சௌந்தர்யாவுக்கு இல்லை. ஏன்னா சாச்சனா அவர்கள் வந்து அவங்களோட குடும்பத்தை அவங்க தான் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, சொந்த உழைப்பு. இங்க சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் அப்பன் காசு. அப்ப உழைப்போட அருமையும் தெரியாது, காசோட பெருமதியும் தெரியாது. 45,000 ரூபாய்க்கு ஷூ போடுறாங்க. என்ன இது? சரி, இதோ ஒரு பக்கம் மக்களே. இன்னொரு பக்கம் உழைப்பாளி நம்ம தமிழர் முத்துக்குமரன் அவர்கள். முத்து அவர்களுக்கு நடனம் வராது அப்படி என்பது தெரியும். எப்ப பிக் பாஸுக்குள்ள போவைக்குள்ள, ஏன்னா அந்த வசதிகள் இல்லை அவர் பிறந்த கிராமத்துல, அதுக்கு வசதிகளும் இல்லை. ஆனா இப்ப அங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல சுனிதா அவங்க ப்ரொஃபஷனல் டான்சர், விஷால் அவரும் ஒரு என்டர்டெய்னர் டான்சர். ஆனா அவங்களுக்கு அப்புறம் 16 பேர்ல 2 பேரை கழிச்சா மீதி இருக்கிற 14 பேர்ல முத்து தான் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அந்த டான்ஸ் மேரத்தான் இதுல அவ்வளவு அழகா இருந்துச்சு பார்க்க. அதை எல்லாத்தையும் விட அவருடைய presence of mind, screen presence அற்புதமா இருந்துச்சு. அது நான் இப்ப நான் மட்டுமில்ல, பல பேர் வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸை ரிப்பீட் மூட்ல பார்த்தோம். இதுதான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்றது. சேதுவன் அவர்கள் வீட்டுக்குள்ள போய் சொல்லியிருப்பாங்க, கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஒருத்தன் கத்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு அழிவில் அப்படின்னாங்க. Muthukumaran அவர்கள் அவருக்கு முடியாததையும் முடியும் என்று நிரூபித்தாரு. கண்டிப்பா நாளைக்கு சேதுவண்ணா அவர்கள் பாராட்டுவாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. காத்திருப்போம் மக்களை. தொடர்ந்து முத்துக்கு ஓட்டை போடுங்க, ஹாட்ஸ்டார்ல ஒஃபிஷியலி ஓட்டை போடுங்க. உங்களுடைய உறவினர்கள் இந்தியாவில் இருப்பவர்களை போட வைங்க. வெளிநாடுகளில் வந்து ஹாட்ஸ்டார்ல ஓட் போட முடியாது, ஆனாலும் வேற மாதிரி போடலாம். ஆனால் அது இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா அப்படியும் வந்து போடுங்க. அடுத்தது வந்து மிஸ்கால் ஓட், அதையும் போடுங்க. அடுத்தது அன்அஃபிஷியல் தமிழ் கிளிப்ஸ், அதுலேயும் உங்களுடைய ஓட்டை போடுங்க. முக்கியமாக முத்துக்காக உங்களுடைய குரலை சோஷியல் மீடியாவில் கொடுங்க. நன்றி.